வணக்கம் நண்பர்களே. கரூரில் கடந்த 27ஆம் தேதி நடந்த அந்த மிகப்பெரிய துயர சம்பவத்தில் பலியானவர்கள் எண்ணிக்கை வந்து 42ஆ உயர்ந்திருக்கு. நேற்று வரை 41 இருந்தது, இன்று 42ஆக அந்த பலி உயர்ந்திருக்கிறது. இன்னும் 10 பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு ஏதும் ஆகிவிடக்கூடாது என்பதுதான் வந்து அனைவரது வேண்டுதலாகவும் இருக்குது. ஆனால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசலில் வந்து அவ்வளோ தூரத்துக்கு மிதிப்பட்டிருக்காங்க. அதனால் இந்த பலி எண்ணிக்கை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட வேண்டாம், அது ஒரு பக்கம். இந்த உயிர் பலிகளுக்கு காரணமான அந்த விஜய் என்கிற தற்கூரி இப்போது வரை வந்து வாயை திறக்கலை. இந்த சம்பவம் நடந்து 3 தினங்கள் ஆகிவிட்டன. இந்த 3 தினங்களும் விஜய் தொடர்பு எல்லைக்கு அப்பால் தான் இருக்கார். யாருமே வந்து அவரை தொடர்பு கொண்டு பேச முடியவில்லை. குருமூர்த்தி, அண்ணாமலை மற்றும் சங்கி கும்பலை சேர்ந்த சிலரை தவிர மற்ற யாருமே வந்து அவர்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச முடியல. மீடியா நிறுவனம் யாருக்குமே வந்து விஜயை தொடர்பு கொள்ள முடியல. அல்லது மற்ற விசாரணை அமைப்புகள் கூட வந்து அவரை இன்னும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் தான் வந்து விஜய் தலைமறைவா கிட்டத்தட்ட பதுங்கி இருக்கார். அவரது கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் கிட்டத்தட்ட அப்படித்தான் பதுங்கித்தான் இருக்காங்க. அதில் அந்த ஆதவ் அர்ஜுனாங்கிற தற்குறி மட்டும் நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கிற, அதாவது எந்த அளவுக்கு பொய்களை அடுக்க முடியுமோ அவ்வளோ பொய்யை வந்து அங்கே அடுக்கிட்டு வந்திருக்கு. அதில் சிலதெல்லாம் கேட்கும்போது வந்து உண்மையிலே ரத்தம் கொதிக்குது. எந்த வார்த்தையில் இவனுங்களெல்லாம் திட்டுறது அப்படின்னே தெரியாத அளவுக்கு நமக்கு கோபமும் ஆத்திரமும் பொங்கி வருது. என்னன்னா, அங்கு வந்து 42 பேர் பலியாகி இருக்காங்க இல்லையா, அந்த 42 பேரும் வந்து அவங்க கட்சிக்காரங்க இல்லையா, அவங்க தொண்டர்கள் இல்லையா, யாரோ எங்கேயோ செத்து போனவங்களை தூக்கிட்டு வந்து அங்கே போட்டிருக்காங்களாம். நான் வந்து கற்பனையை சொல்ல, இந்த ஆதவ அர்ஜுனான்ற ஒரு பண்ணாடை வந்து அப்படி சொல்லியிருக்கு. டே, அவங்க விஜயை பார்க்க போறேன்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து வீட்ல எல்லாம் சொல்லிட்டு வந்து இந்த கூட்டத்தில் சிக்கி மிதிப்பட்டு செத்து இருக்காங்க. அவங்கள பார்த்து என்ன சொல்றேன், இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, இவங்க எங்கள் கட்சிக்காரங்களே கிடையாது, இவங்க யாரோ எங்கிருந்தோ வந்து செத்து கொண்டு வந்து பணமாக வந்து விழுந்திருக்காங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கான் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதே போல அங்கு தடியடி நடத்தப்பட்டதுன்ற ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்றான். அதே போல கற்கள் வீசினாங்கன்ற பொய்யை திரும்ப திரும்ப சொல்றான். இந்த சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அதை வந்து செந்தில் பாலாஜி இந்த சம்பவத்துக்கு காரணமான ஒரு நபரா வந்து அவரை பலியாக்க அவங்க துடிக்கிறாங்க. அதே போல வந்து மிகப்பெரிய சதியை போலீஸ் அரங்கேற்றுச்சு அப்படின்னு சொல்றான். இது அத்தனையே வந்து அவன் நீதிமன்றத்துல மனுவாக எழுதி கொடுத்துருக்கான். இது எவ்வளவு பெரிய வடிகட்டின அயோக்கியத்தனம் அது. இந்த மாதிரி யாராவது குறைந்தபட்ச இவங்கெல்லாம் மனித பிறவிகளா இருப்பாங்களா? யாராவது வந்து இதை கேட்குற யாருக்காவது அதை நம்ப முடியுதா? ஒரு சிலர் வந்து இதுல ஏதோ திமுக பிண அரசியல் செய்து அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள உண்மையில செருப்பால் அடிக்கணும், நடு ரோட்ல நிக்க வச்சு செருப்பால் அடிக்கணும். அது பிண அரசியல் அவங்க செஞ்சாங்க.
பிணத அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தது யாரு? இந்த தாவேக்கான்ற தற்குறி கட்சியும் அவனை சுற்றி அவனை வைத்து ஆதாயம் பார்க்கணும் அப்படின்னு துடிக்கிற பாஜக போன்ற சங்கி கும்பலம் தான் இப்ப பிண அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த சம்பவம் எப்படி நடந்தது, இந்த சம்பவத்துக்கு யார் காரணம், இந்த சம்பவத்தால வந்து எப்படியெல்லாம் கான்சிக்வன்சஸ் எப்படி வந்ததுங்கிறத காவல்துறை மிக தெளிவாக வந்து அவங்களுடைய அந்த எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கையில அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. அந்த முதல் தகவல் அறிக்கையை வச்சு பார்த்தாலே போதும் என்ன நடந்ததுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். அதுல எந்த விதமான கான்ஸ்பிரசி இல்லை அப்படிங்கிறது புரியும். எல்லாமே வந்து திட்டமிட்டு இவர்கள் செய்தது, இவர்கள் அரங்கேற்றியது. ஒரு வகையில பார்த்தா இந்த பிண அரசியல் இவ்வளவு பேரை கொன்னுட்டு இதன் மூலம் ஒரு பப்ளிசிட்டி, பெரிய பப்ளிசிட்டி எடுத்து அதை ஆளும் திமுக மேல பழிய போட்டு நம்ம அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சங்கிகளும் திட்டமிட்டு செஞ்சாங்கன்னு வேணா இதை வந்து சொல்லலாம். ஏன்னா இப்படி அபாண்டமாக குற்றம் சாட்டும் போது நமக்கு வேற பதில் வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இதற்கு பதில் நம்ம இதை இப்படிதான் எடுத்துக்கணும். மக்களை ஒரு இடத்துல வந்து போட்டு அடைச்சி எங்க பலம் என்னன்னு காட்டுறேன் பாருன்னு சொல்லி காட்டி அவர்கள் ஒரு 40 பேரை கொன்னு அந்த கொலையை வந்து ஆளுங்கட்சி மேல போட்டு பழி போட்டு அதை தேர்தல் நேரத்துல வந்து பெரிய அரசியலா மாத்தி பிரச்சாரமா மாத்தி ஆளும் கட்சியை இவர்கள் சிக்கலில் மாட்டி வைக்க பாக்குறாங்க. அப்படித்தான் வந்து இதை நம்ம எடுத்துட்டு போனதுக்கு மேல நியாயமாக சிந்திப்போம் யாரா இருந்தாலும் இனி இதை எப்படித்தான் அதை கொண்டு போகணும். இதுக்கு பிணை அரசியல் செய்வது முழுக்க முழுக்க சங்கி கும்பல், முக்கியமா இந்த தாவேக்கான்ற தற்குறி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த சங்கி கும்பல் வந்து அவ்வளவு பெரிய அரசியல் விளையாட்டை இங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த தறுதலை, இது தலைவன் கிடையாது, அவன் 100% தறுதலை. இந்த தறுதலை இப்போது வரைக்கும் வந்து இவ்வளவு பெரிய துயர சம்பவத்துக்கு பொறுப்பேற்காம வாய் திறக்காம மூடிக்கிட்டு அங்க எங்கேயோ பதுங்கிட்டு இருக்கான். ஏன்டா யாரால இவ்வளவு பேர் வந்தாங்க? இந்த புஸ்ஸி ஆனந்தை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க? இல்ல அந்த நிர்மல்குமார் என்றான் அவனை பார்க்க எவ்வளவு பேர் வந்தாங்க? பார்க்க வந்தது யாரால? உன்னால, உனக்காக தான் வந்தாங்க. இன்னொன்னு, நீ உன்னோட பஸ்ல யாரை காமிச்சுன்னு வந்த? உன்னைத்தானே லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு போட்டு காமிச்சுன்னு வந்த. அந்த மக்களை வெறியேத்தி வெறியேத்தி நாமக்கல்ல இருந்து 7000 பேர் கூடவே கூட்டு வந்திருக்கியே புறம்போக்கு, உன்னையெல்லாம் வந்து எதில் அடிக்கணும்? 7000 பேரை கூடவே கூட்டு வந்திருக்கான் நாமக்கல்ல இருந்து. இங்க ஏற்கனவே விழுப்பிதுங்கி நின்றுகிட்டு இருக்காங்க ஜனங்க. அந்த ஜனங்க வந்து இவங்களோட சேர்ந்து ஏற்பட்ட கூட்ட நெரிசல். இப்போ கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி இருக்கிறது யாரு? போலீஸா அல்லது செந்தில் பாலாஜியா அல்லது அங்க இருக்கிற உள்ளூர் மக்களா? விஜய் தான். முழுக்க முழுக்க இதை செஞ்சது யாரு? விஜய் தான். நேத்தே அதை நான் சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு தருதலைய தலைவன் சொல்லி அவனா வந்து கொண்டாடுவானா? ஆனா அவனை தலைவன் கொண்டாடுற சைக்கோ கூட்டம் வந்து இந்த நாட்டுல இன்னும் இருக்கு.
பணத்துக்காக எதையும் தின்னுவோம், பணத்துக்காக என்ன வேணா செய்வோம் அப்படிங்கிற ஒரு கும்பல் இந்த நாட்டில் வந்து அதிகமாயிட்டே போகுது. அந்த கும்பல் தான் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிற பேர்ல சோசியல் மீடியாவில் குறிப்பாக வந்து அந்த இன்ஸ்டாகிராமில் உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நேர கிடைச்சா இது 40 பேர் படுகொலை, ஒரு கூட்ட நெரிசல் படுகொலை. ஆனால் எனக்கெல்லாம் இருக்கிற ஆத்திரத்துக்கு நேரில் கிடைச்சா போட்டு மிதி மிதின்னு மிதிக்கணும் அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு ஆத்திரத்தை தூண்டக்கூடிய வகையில் வந்து அவர்கள் அந்த சோசியல் மீடியா பதிவுகளை stand with Thalapathy, stand with Vijay அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க தொடர்ச்சியாக பரப்புரை மேற்கொண்டிருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் பணம் தருவது யாரு? விஜய் தான். விஜயோடு இருக்கிற அந்த ஜெகதீஷ் அப்படிங்கிற அந்த நபர் தான் இவர்கள் அத்தனை பேருக்கும் அவங்க பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல பெய்டு அந்த பிஆர் கும்பல், அந்த கும்பல் வந்து இப்போதும் தொடர்ச்சியாக வந்து விஜய்க்கு சாதகமாக எப்படியாவது வந்து இந்த விஷயத்தை மாத்தணுங்கிறதுக்காக மெல்ல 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 வெவ்வேறு வடிவத்துல வந்து வெவ்வேறு ஆட்கள் மேல பாயிறாங்க. விஜய்க்கு சப்போர்ட் பண்ண முடியாது இப்போ வெளிப்படையா பண்ணா காரி துப்பிடுவாங்க. அதனால வந்து ரஜினி ஏன் குரல் கொடுத்தாரு, லதா ஏன் குரல் கொடுத்தாங்க, ஏன் வந்து இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க இப்போ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற கும்பல் ஒரு பக்கம், இன்னொரு கும்பல் வந்து மெல்லமா இந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணி ஜனநாயகன் ரிலீஸ் ரெடி ஆகுது, ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து விஜயை எப்படியாவது வந்து பாதுகாக்கணும், விஜயை வந்து எப்படியாவது முட்டு கொடுத்து அவன் மேல அவனை காப்பாத்தி விட்டுறணுங்கிறதுல ரொம்ப குறியா இருக்காங்க. விஜய்க்கு இந்த அளவுக்கு இவ்வளவு பேர் முட்டு கொடுப்பதற்கு முக்கியமான காரணமே வந்து விஜய் அடிச்சு விடுற அந்த எச்ச காசு, இன்னொரு பக்கம் அவனை பார்க்க திரள்கிற அந்த கூட்டத்தின் வாக்குகளை எப்படியாவது வந்து நம்ம பக்கம் எடுத்துடணும் அப்படிங்கிற எச்சைத்தனம். இதை அப்படித்தான் சொல்லணும், அரசியல் எச்சைத்தனம் இது. அதைத்தான் வந்து இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாஜக வந்து கரெக்டா இப்போதான் வந்து அவங்களுக்கு இந்த உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு உள்ள வந்து ஒன்று அனுப்புறாங்க அவங்க கட்சிக்காரங்களாம். ஏன்னா பழி போடுறது. இப்போ இங்க அருணா ஜெகதீசன், நீதிபதி அருணா ஜெகதீசன் குழு வந்து ஒரு பக்கம் விசாரிக்குது, இந்த பக்கம் போலீசார் அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு. அவங்க தாவைக்காரங்களை அரெஸ்ட் பண்ணி அவங்க விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணைகள் போய்கிட்டு இருக்கும் போதே அதை டைவர்ட் பண்ற மாதிரி அல்லது இந்த விஷயத்தை எப்படியாவது டைலூட் பண்ணி பழியை வந்து தூக்கி திமுக அரசு மீது போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாஜக வெளிப்படையா அவங்க அரசியல் பண்றாங்க. அதற்காக 8 பேர் கொண்ட குழு அப்படின்னு ஒன்று அமைக்கிறாங்க. அந்த குழு உடனுக்குடன் உடனே வருது, ஹேமமாலினி தலைமையில் டெல்லியிலேருந்து வந்து இங்கே விசாரிக்கிற பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க. சிபிஐ விசாரணைங்கிறது it is nothing equal to பிஜேபியோட enquiry அப்படின்னு வச்சுக்கலாம். சிபிஐ விசாரிக்கிறதும் ஒண்ணுதான், பாஜக காரங்க வந்து விசாரிக்கிறதும் ஒண்ணுதான். ரிசல்ட்டுங்கிறது அப்படித்தான் இருக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள்.
அப்போ இந்த விசாரணைகளை சீர்குலைப்பது போல அதே நேரம் பழிய திசை திருப்பதற்காக பாஜக இந்த வேலையை வந்து பார்த்துருக்கு. அதனாலதான் திருமாவளவன் வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு, இது பாஜகவுடைய அரசியல், அந்த பிண அரசியலை வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால காங்கிரஸ் வந்து அமைதியை வேடிக்கை பார்க்க வேணாம், நீங்களும் வந்து ஒரு உண்மை கண்டறியும் குழுவை தமிழ்நாட்டை சேராத எம்பிக்களை வச்சு நீங்க வந்து ஒரு விசாரணையை வந்து நீங்களும் செஞ்சாதான் இதை பேலன்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னாக்கா இது ஒருதலை பட்சமாக ஒரு நம் ஆளுங்க அரசு மீது வந்து இவங்க பழியை தூக்கி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் வந்து அவர் சொல்லி இருப்பது. இவ்வளவு நடக்குது, இவ்வளவு விஷயங்கள் வெளியே நடந்துகிட்டு இருக்கு. இப்போது வரைக்கும் வந்து அந்த மங்குனி மாதிரி வந்து அமைதியா உட்காந்துருக்கானே விஜய், அவனை வந்து என்ன சொல்றது, எனக்கு திரும்ப திரும்ப வந்து அதை ஜீரணிக்கவே முடியல. இவன் பண்றது, இவனுக்காக மற்றவங்க பண்றது, இது எல்லாம் பார்க்கும்போது வந்து நம்ம எந்த உலகத்துல வாழ்றோம், என்னடா இது இவ்வளவு நாகரிகமா, இவ்வளவு வளர்ந்தோம், இவ்வளவு படிச்சோம், இந்த விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் வந்த இந்த காலகட்டத்துல இந்த கும்பல் வந்து இப்படி ஒரு கேவலத்தை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து பலர் சகிச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நமக்கு எழுது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த பதிவுகளை வந்து நம்ம தினசரி நம்ம வெளியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் பொய்கள் ஜெயிச்சிடக்கூடாது, அயோக்கியர்கள் ஜெயிச்சிடக்கூடாது. எந்த வகையிலும் நேர்மை இல்லாமல் வெறும் பிழைப்புக்காகவும் அதிகார வெறிக்காகவும் ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து ஒரு அநியாயத்தை செய்கிறவன் வந்து அவன் கை வந்து உயர்ந்துடக்கூடாது. இதை வந்து நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள் ஒரு நாளும் வந்து இதை வந்து பொறுத்துக்க மாட்டாங்க. இப்போது நடந்து கொண்டிருப்பது அத்தனையும் வந்து ஒரு அயோக்கியத்தனத்தோட உச்சம். இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் பார்க்காத அநாகரிகம். என்ன, நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பலமுறை சொல்லிட்டேன், என் அனுபவத்தில் நான் இதுவரை பார்க்காத ஒரு நேர்மையற்ற ஒரு அயோக்கிய தலைவன் அப்படின்னா அதை விஜயத்தை நான் சொல்லுவேன். நான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்காக இம்மி அளவுக்கு கூட நான் வந்து தயங்களை, வருத்தப்படல, அல்லது இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஆத்திரப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நான் இதை பேசாம கடந்து போகவும் போறதில்லை. நம்முடைய ஆதங்கம் என்னவோ, நம்முடைய பார்வையில் எது தவறோ அதை நம்ம பதிவு பண்ணுறது தான் சரி அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நான் இதுவரை பார்த்த தலைவர்களிலேயே மிக மோசமான, மிக மிக நேர்மையற்ற, மிகவும் ஒரு பச்சையாக அயோக்கியத்தனம் பண்ற ஒருத்தனை வந்து நான் விஜயை பார்க்குறேன். அதே போல விஜய் கூட இருக்கிற அந்த அந்த தற்கொலைகளையும் நான் அப்படிதான் பார்க்குறேன். அதுலேயும் இந்த ஆதவ அர்ஜுனாலாம் வந்து மனிதனாக இருக்க தகுதியற்றவன், அவனையெல்லாம் முதல்ல தூக்கி உள்ள போடும். எவ்வளவு தூரத்துக்கு திமிரா இன்னைக்கு வந்து ஒரு பதிவு போட்டிருக்கான், மக்களை தூண்டுறானா. அதாவது நேபாளில் நடந்த மாதிரி ஜென்சி போராட்டம் இங்க நடக்கணுமா? என்ன மயிருக்கு நடக்கணும்? எதுக்குடா நடக்கணும் போராட்டம்?
என்ன நடந்து நீ செஞ்சது யாரு? பண்ண தப்பெல்லாம் நீ பண்ணியிருக்க. உங்களை தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். ஒரு போராட்டத்தை அறிவிச்சு இளைஞர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து படித்த கொஞ்சமாவது யோசிக்கிற இளைஞர்கள், நான் சொல்றது உன் பின்னாடி தெரியுதுங்களா, தற்கூரி காட்டு மிராண்டி கூட்டம் அவங்கள இல்லை, நன்கு படித்த நல்ல வேலைக்கு போற நல்ல யோசிக்க தெரிஞ்ச பண்பட்ட இளைஞர் கூட்டம் இருக்குங்க. எல்லாருமே இந்த காட்டு மிராண்டிகள் கிடையாது. அந்த இளைஞர் கூட்டம் யோசிச்சு முதல்ல தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியது யாரு தெரியுமா? இந்த ஆதவ் அர்ஜுனா, இந்த நிர்மல் குமார், அல்லது இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த விஜய், இந்த மாதிரியான தற்கூரிகளை தான் முதல்ல தூக்கி போட்டு மிதிக்கணும். யாருக்கு வந்து எங்க வந்து நீ ஏத்தி விட பாக்குற, எதுக்கு வந்து நீ வந்து தூண்டி விடுற? போலீசார் வந்து நிச்சயமாக இந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஒரு ட்விட்டுக்காகவே தூக்கி வந்து அவனை உள்ள உட்கார வைக்கணும். ஸோ இது சாதாரணமாக வந்து விடுற ஒரு விஷயம் இல்லை. இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு அவனுடைய அந்த உடல் மொழி, அவன் பேச்சு, அவனுடைய எழுத்து எல்லாமே வந்து ஒரு நியாயமான ஒரு மனிதனை வந்து கொந்தளிக்க வச்சிடும். அந்த அளவுக்கு மிக மிக மோசமான ஒரு நபராக தான் இந்த ஆதவ் அர்ஜுனாவை நான் பார்க்குறேன். ஆகவே நண்பர்களே, இந்த ஒரு கொடூர இந்த துயரத்துக்கு முழு காரணமானவன் விஜய் தான். விஜய்க்கு துணையாக நின்ற அத்தனை பேருமே வந்து இதுல ஈக்குவலான, அதாவது கூட்டு குற்றவாளிகள் தான். அதில் எந்த ஒரு யாரையுமே வந்து விட்டு வைக்கக்கூடாது. மிக கடுமையான நடவடிக்கையை இந்த காவல்துறை வந்து எடுக்கணும், நீதிமன்றம் வந்து எடுக்கணும். ஏன்னா இவர்கள் பொய்யாக தாக்கல் செய்திருக்கிற அந்த பொய்யான மனுவை வந்து விசாரிப்பதற்கு கூட தகுதியற்றது அப்படின்னு தள்ளுபடி பண்ணணும். ஏன்னா நீதிபதிகள் ஒன்றும் செவ்வாய் கிரகத்தில் இல்லை, அவங்களும் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, நடந்த அத்தனை அவங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் யாருடைய தப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அதுக்காக தான் அவங்கள நீதிபதிகள் நம்ம சொல்கிறோம், கடவுளுக்கு நிகராக பார்க்குறோம். அவங்க வந்து ஒருதலை பட்சமாக முடிவெடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பொதுவாக பொய்யான வழக்குகள் தொடுக்கும் போது அதற்கு மிக கடுமையாக கண்டனம் தெரிவித்து அபராதம் விதிப்பாங்க. இந்த தவெக சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த மனுவை வந்து கண்டிப்பாக வந்து தள்ளுபடி பண்ணணும், அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதே போல ஒரு 10 லட்சம் ரூபாய் அபராதமாக போடணும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, வக்கீல் அப்படிங்கிற பேர்ல இவனுடைய கட்சிக்கு ஒருத்தர் இருக்கான், பேரை பாருங்க, அது எது இல்லையோ அதை பேரை வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு அறிவழகனா. அந்த அறிவு கிட்டவன் பேசுனதை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உண்மையிலே கொந்தளிச்சு போயிருப்பீங்க. அத்தனை பொய்யான குற்றச்சாட்டுகளை வந்து அவ மீடியா முன்னாடி வைக்கிறான். முழுக்க முழுக்க வந்து இது திமுக அரசினுடைய தவறு அப்படிங்கிறான். ஏன்டா கூட்டத்தை கூட்டினவன் நீ, இவ்வளவு தூரத்துக்கு ஸ்டாம்பீடு ஏற்படுத்தினவன் நீ, 8 மணி நேரம் காக்க வச்சவன் நீ, ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்காம மக்களை தவிக்க விட்டவன் நீ, அவங்கள கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ரோடு ஷோ அப்படிங்கிற பேர்ல வந்து அலக்களிச்சவன் நீ, நடுவுல எத்தனை பேர் செத்தாங்கன்னு தெரியாது, எவ்வளவு குற்றத்தையும் டெலிபரேட்டா செஞ்சிருக்க, காவல்துறையுடைய அத்தனை உத்தரவுகளையும் மீறி இருக்க, போக்குவரத்து விதிகளை மீறி இருக்க, ஆப்போசிட்ல போயிருக்க, இவ்வளவு தவறுகளையும் செய்துட்டு காரணம் திமுகன்னு சொல்றான்னா அவனை வந்து எதை கழட்டி அடிப்பீங்க நீங்க? அவன் பேர் வந்து அறிவழக, அவன் வக்கீல். அவன் இப்படி ஒரு திட்டமிட்டு ஒரு அராஜகத்தை நடத்திட்டு அதை நியாயப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கும் ஒரு கும்பல் துணை போகுது, அரசியல் கட்சிகள் துணை போறாங்க. இந்த இவ்வளவு மரணங்களை வச்சு ஒரு மிகப்பெரிய அரசியலை வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் ஆறுகிற திமுக அரசு அமைதியா இருக்கு. இவர்களுக்கு உடனுக்குடனே பதிலடி கூட கொடுக்காம அமைதியா இருக்காங்க. நம்ம பதில் கொடுக்க போய் அது பெரிய அரசியல் ஆகும். இது ஏன் இவ்வளவு தூரத்துக்கு வந்து ரொம்ப நாகரிகமா நடந்துக்கணும் அப்படின்னு, நாகரிகம் இல்லாத, அடிப்படை அறிவு இல்லாத ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் இது. இந்த கூட்டத்தை ஆதரிக்கிற காட்டு மிராண்டிகள் வந்து அரசியல்வாதிகளாகவும் படிச்சவங்கன்ற பேர்லயும் வந்து உலாத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவர்களுக்கு இவர்கள் முறையிலேயே பதிலடி கொடுக்கணும். ஒருத்தன் அடிக்கிறான்னா அவனை திருப்பி நாலு அடி அடிக்கணும், வேற என்ன பண்ண முடியும்? அவன்கிட்ட வந்து அன்பா பண்பா சொன்ன கேட்டுக்குவானா? அவன் முரட்டு, அவனுக்கு மூளை கிடையாது, யோசிக்க திராணி இல்லாம மூர்க்கத்தனமா ஒருத்தன் வந்து வரான்னா, தாக்க வரான்னா பதிலுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அதைத்தான் இவர்களுக்கு பதிலடியாக இந்த அரசு தர வேண்டும். இனியும் மௌனம் சாதிக்க கூடாது. சட்டப்பூர்வமாக என்னென்ன பண்ணணுமோ, சட்டப்பூர்வமா செய்யறதுக்கு இவங்களுக்கு என்னென்ன முகாந்திரங்கள் இருக்கோ அதை அத்தனையே வந்து அவங்க அரங்கேற்றணும். இந்த கும்பலை வந்து முற்று முழுதாக அடக்கி வைக்கணும். இல்லைன்னா இது மிகப்பெரிய ஆபத்தா வந்து முடியும். நான் வந்து பல வீடியோக்கள் கிட்டத்தட்ட இந்த தவெக அந்த பரப்புரை கூட்டம் சனிக்கிழமை தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டேன். அதுல இவனை இந்த தமிழ்நாட்டுக்கு வேண்டாத விஷக்குப்பை அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தையை நான் திரும்ப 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 1000 முறை கூட சொல்லுவேன். இவன் தமிழ்நாட்டுக்கு வேண்டாத விஷக்குப்பை, இவன் கட்சி கண்டிப்பா தடை செய்யப்படணும். ஒரு மகாத்மா காந்தியை கொன்னதுக்காக RSS முழுசா தடை பண்ணாங்க. மகாத்மா காந்தி என்ற ஒரு உயிரை கொன்றதற்காக RSS இந்த நாடு முழுக்க தடை பண்ணாங்க. அதே மாதிரி 42 உயிர்களை குத்தாக பறித்த இந்த கொடூர கும்பலை முழுவதுமாக தடை செய்யணும். இந்த விஜய் அப்படிங்கிற இந்த தற்குறியை, திமிர் பிடித்தவனை, ஆணவக்காரனை, நான் இதை வந்து எந்த வகையிலையும் நான் வந்து மிகையாவோ அல்லது ஒரு காழ்ப்புணர்ச்சியில சொல்லலைங்க, நல்லா தெரிஞ்சு சொல்றேன். விஜய் மாதிரி திமிர் பிடிச்சவன், விஜய் மாதிரி ஆணவக்காரன், விஜய் மாதிரி ஒரு திமிர் எடுத்த ஒருத்தனை வந்து நீங்க சினிமாவிலையும் பார்க்க முடியாது, அரசியல்லையும் பார்க்க முடியாது. அவன் அந்த மாதிரி ஒரு ஆளு. இல்லைன்னா வந்து வேற யாரா வேணா இருக்கட்டுங்க, எவ்வளவு மோசமான ஒரு மனிதனா இருந்தா கூட 42 உயிர் அப்படிங்கிறத நினைச்சால பக்குன்னு, 42 உயிர் நம்மால போயிடுச்சடா அப்படிங்கிற அந்த ஆதங்கத்துல வந்து ஏதாவது ஒண்ணு பேசுவான். ஆனா இவன் பேசாமையே கம்முன்னு கடந்து போறான்னா எவ்வளோ பெரிய அழுத்தக்காரன், எவ்வளோ பெரிய கிரிமினல் அவன் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த கும்பல் வந்து நிச்சயமாக அடக்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும், தடை செய்யப்பட வேண்டும். விஜய் எல்லாம் வந்து திரும்ப எந்த இடத்திலும் மக்களை சந்திப்பதற்கு அனுமதிக்கவே கூடாது. தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக, தடை செய்யப்பட்ட ஒரு தலைவனாகத்தான் அவங்க இனி தமிழ்நாட்டில் தொடரணும்.